ஏண்டா விஷால் எச்ச நாயா, உங்களோட துக்க நாள் உனக்கு ஜாலியா? கோடையில் ஒரு ஜாலி உனக்கு கேட்குது. கிட்டத்தட்ட இங்கே உள்ள தமிழர்கள் நாங்கள் எல்லாம் மே 18 துக்க தினமாக அனுசரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உனக்கு என்னன்னா மே 18 அதுவுமா கோடையில் ஒரு ஜாலி கேட்குதா? இருங்கடா ரே, உங்களுக்கெல்லாம் உங்களை காலி பண்ணுற காலம் வந்துருச்சுடா. எங்கள் பொறுமைலாம் ஓரளவுக்கு தான், எங்கள் கஷ்டம் உனக்கு ஜாலியாக இருக்குதா? உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உறக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ 2 நாளாகவே ஒரே பரபரப்பாக இருக்க விஷயம் என்னன்னா, மே 18. மே 18னாலே கண்ணு கலங்குது. நம் தொப்புள் கொடி உறவுகளை சிங்கள பேரின வெறியர்கள் கொன்று குவித்த நாள். கிட்டத்தட்ட 15 வருடம் ஆயிருந்தாலும் அந்த துக்கத்தை விட்டு நம்ம இன்னும் வெளியில் வரல. நமது மாவீரர்களை நினைவு கூர் தினமாக மே 18 தமிழின வீழ்ச்சி தினமாக, துக்க தினமாக நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் மே 18 பொது விடுமுறையை அறிவிக்கணும்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி நம்மளுடைய உணர்வுகளெல்லாம் நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே வந்து வாழ்ந்துக்கிட்டு தமிழர்கள்னு பொய் சொல்லிக்கிட்டு நம்ம கூட இருந்துக்கிட்டு நம்மளுடைய செல்வங்கள் நம்மளுடைய வளங்கள் எல்லாத்தையும் சுரண்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட கும்பல் என்னன்னா, நம்மளோட துக்கத்தில் கலந்துக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம துக்கத்தை கிண்டல் பண்ணி கேலி பண்ணாமல் இருந்தால் போதும். எங்களது தொப்புள் கொடி உறவுகளை கொத்து கொத்தாக ஈழத்தில் கொன்று குவித்த போது சிரித்து கொண்டு கள்ள நாடகம் ஆடிக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருந்த திராவிடத்தின் வாரிசுகள் தான் இப்போது நம்ம தமிழர்களுடைய உணர்வை சீண்டி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய உறவுகள் இறுதி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இறுதி கட்ட போரில் துரோகத்தால் கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்பட்டாங்க. அந்த நாட்களில் நம்ம வலியோட வேதனையோட கிட்டத்தட்ட 15 வருஷமா ஒன்று கூடி இங்கே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க இத்தனை வருஷமா நம்ம கூடியே இருந்துட்டு எல்லாம் தெரிஞ்சு மே 18 உலகெங்கும் உள்ள தமிழர்களுடைய துக்க நாள்னு தெரிஞ்சும் இவங்க இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா தமிழர்களால் என்ன பண்ண முடியுங்கிற ஒரு தெனாவட்டு, ஒரு ஆதிக்க திமிரு தான் காரணம். இந்த ஆதிக்க திமிரு அடியோட புடுங்கி எறியணும். அன்று 2009 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் இந்த அளவுக்கு எழுச்சியாக இருந்ததுன்னா எங்கள் உறவுகளை காப்பாற்றிருப்போம். அப்போது தமிழ் தேசியம் எழுச்சி இல்லாத காரணத்தால் எங்கள் உறவுகளை காப்பாற்ற முடியாத வேதனை இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது, எங்கள் நெஞ்சுக்குள்ளே தீராத ரணமாக இருக்குது, வலியாக இருக்குது. இந்த கொடுமை எந்த நாட்டிலேயாவது நடக்குமா? எல்லா நாட்டிலையுமே வந்தேரிகளை தான் அந்த நாட்டில் உள்ளவங்க கஷ்டப்படுத்துறதும் அடிக்கிறதும் துன்பப்படுத்துறதும் வந்தேரிகளுடைய உணர்வுகளை சீன்றதும் இந்த மாதிரி நடக்கும். ஆனால் இந்த நாட்டில் தான் வந்தேரிகள்லாம் நம்மளோட உணர்வை சீன்றாங்க. ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. தமிழர்களால் என்ன பண்ண முடியும்? எதுக்காக இருந்தாலும் கொடி பிடிக்க தான் முடியும், போராட தான் முடியும். போராடிட்டு போட்டோங்கிற எண்ணத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா விஷால் கோமாளி நாயா, அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னடா சொன்னேன்? நான் சென்னையிலே பிறந்தவன், நான் தமிழன், நான் யார்கிட்டையும் நிரூபிக்கணும் அவசியம் எனக்கு இல்லைன்னு சொன்னல. தமிழங்கிற எண்ணம் உனக்கு இருந்தால் இந்த மாதிரி மே 18 இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடத்த உனக்கு எண்ணம் வருமாடா? யாரடா ஏமாத்துற தமிழன் தமிழன்னு? இன்னும் உங்கள் திராவிட திருட்டுத்தனத்தெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம்டா அன்னைக்கே சொல்லியிருக்காங்கடா, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலன் அயலனேன்னு. அதை நிரூபிச்சுட்டடா நாயா. இவனை மாரி இன்னொருத்தன் இருக்காங்க, அவனை போய் நீங்கள் பார்த்துருவாங்க. இப்போ வீடியோவில் பாருங்க,
தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொன்னேன். என் அளவுக்கு தமிழ் பேச தெரியாது உனக்கு? என் அளவுக்கு தமிழ் இலக்கியம் தெரியாது உனக்கு?
பார்த்தீங்களா எப்படி பேசுகிறாங்கன்னு? அப்படியே வாழைப்பழம் மாரி பேசுவாங்க. நம்மளே நம்பிடணும், நம்மளோட நல்லா தமிழ் பேசுவாங்க. நீங்கள் தமிழ் பேசுறதுனால, இலக்கியம் படிக்கிறதுனால நீங்கள் தமிழ்னு ஆயிட முடியாது. தமிழங்கிற உணர்வு இருந்தால் தான் நீங்கள் தமிழனாக இருக்கலாம். அப்படியேப்பட்ட உணர்வு துளி கூட உங்களுக்கெல்லாம் இல்லை. இந்த பச்சை வண்டி நிறம் மாறுற மாதிரி இங்கே வந்தால் ஒரு நிறம், அங்கே கர்நாடகா போனால் ஒரு நிறம் மாறிக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் கர்நாடகா போனால் என்ன பேசுகிறீங்க? கர்நாடகாவில் கர்நாடிகா தான் ஆளணும், மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் பேசுகிறீங்க. இங்கே வந்தால் என்ன தமிழன் இல்லைன்னு சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு பேசுகிறீங்க. உங்களோட ரெட்டை வேஷம்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நடிக்க வந்தீங்கன்னா உங்கள் நடிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். சினிமாவில் சொன்னேன், மக்கள் முன்னாடி நடிக்காதீங்க. அதுக்கு இங்கே பல அரசியல் தலைவர்கள் இருக்காங்க எங்கள் ஊர்லேயே. நம்ம கூடயே இருந்து நம்ம கூடயே வாழ்ந்து நம்ம மொழி நம்மளோட நல்லா பேசி நம்மளே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க. மே 18 கோடையில் ஒரு ஜாலி இந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்துறது தான் தாய் தமிழ் உறவுகளுடைய ஒரே வேலை. கன்னியாகுமரியில் இருக்கும் உறவுகள் அனைவரும் ஒன்று கூடி இந்த ப்ரோக்ராமை நம்ம கொடி பிடிச்சி கோஷம் போட்டு என்ன செஞ்சாவது இந்த ப்ரோக்ராமை நடக்க விடக்கூடாது. நம்மளோட துக்கத்தில் இவனை கூத்தடிப்பானுங்க, ஜாலியாக மது அருந்திட்டு கூத்தடிப்பானுங்க. தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய உணர்வை மதிக்காத யாருக்கும் இங்கே வாழவும் உரிமை கிடையாது, ஆளவும் உரிமை கிடையாது. தம்பி விஷால் அவர்களே, நேரடி சவால். எங்களை நாம் தமிழர் பிள்ளைகளை தாண்டி நீ முடிஞ்ச அந்த ப்ரோக்ராம் நடத்தி பாரு. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.